ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நிராகரித்தால் நிர்மூலமாவாய். எங்களுக்கு இதமான சொற்களை உரைத்து மாயமானவைகளை திருஷ்டியுங்கள். ஏசாயா முப்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடத்தில் அமெரிக்காவின் கெண்டகி மாகாணத்தில் சவுத் கேட் என்ற இடத்தில் அமைந்துள்ள பெவர்லி ஹில்ஸ் மாலை நேர உணவகத்தில் ஒரு பிரம்மாண்டமான விருந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த இடமே நிரம்பி வழிந்தது. இசை நிகழ்ச்சியை ரசித்து கொண்டே மக்கள் மதுபான வகைகளை ருசித்து கொண்டிருந்தனர். அனைவரும் அந்த நாளை தங்கள் வாழ்வில் முக்கிய நாளாக கருதி கொண்டாடி கொண்டிருந்தனர். அங்கு பணிபுரியும் ஒரு வாலிபன் திடீரென்று அந்த உணவகத்தின் மேல் அதிகாரியை அங்கும் இங்குமாக தேடிக்கொண்டிருந்தான். கடைசியில் அந்த அதிகாரியை அவன் கண்டுபிடித்த பிறகு, ஐயா, சமையலறையில் தீப்பிடித்து எரிகிறது என்று அவரிடம் மெதுவாக சொன்னான். அவன் சொன்னது யாருடைய காதுகளிலாவது விழுந்துவிடக்கூடாது என்று பயந்த அந்த அதிகாரி அவனை தனியே அழைத்துச் சென்று பற்களை கடித்து கொண்டு, நீ என்ன செய்வாயோ ஏது செய்வாயோ எனக்கு தெரியாது. நீ தீ அணைப்பானை வைத்தாவது எப்படியாவது அந்த தீயை அணைத்துவிடு. இந்த விருந்தினர்களை எல்லாம் நான் தொந்தரவு செய்ய போவதில்லை. இத்தனை ஆண்டுகளிலும் இதுதான் மிகச் சிறந்த வெற்றி விருந்து ஆகும். நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர்கள் உள்ளே இருக்கிறார்கள். அந்த தீயை நீ அணைத்துவிடு. அதை குறித்து மீண்டும் ஒரு முறை நான் கேட்க தயாராக இல்லை என்று சொல்லி கதவை சாத்திவிட்டார். அன்று அந்த இரவிலே நூற்றி அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்து விட்டார்கள். மேலதிகாரி அந்த வாலிபனுடைய எச்சரிக்கைக்கு செவி மடுத்திருந்தால் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்குமா? சிற்றின்பத்திலிருந்து வெளிவர விரும்பாததால் எத்தனை பெரிய தீங்கு நேரிட்டது, எத்தனை உயிர்கள் பலியாகிவிட்டது. தேவன் கிருபையாக அனுப்பும் எச்சரிப்புகளை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறாயா? கசப்புடன் அலட்சியம் செய்கிறாயா? தேவ ஊழியக்காரர்கள் கொடுக்கும் தேவ செய்திகளை பரலோகத்திலிருந்து வரும் சத்தமாக அங்கீகரித்தால் நம் வாழ்வில் மாற்றம் உண்டாகும். ஆவியானவர் கடிந்துணர்த்தும் தூது தந்தால் அவர் நம்மீது வைத்திருக்கும் அன்பின் நிமித்தமாகவே அப்படி செய்கின்றார்.
இதமான பிரசங்கங்கள் தான் வேண்டும், ஆசீர்வாதம் என்றும் சமாதானம் சௌக்கியம் என்றும் சொல்லுகிறவர்கள்தான் போதகர்களாக எங்களுக்கு வேண்டும் என்று விரும்புகிறவர்களாக நாம் காணப்படுவோமானால் நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்று அல்ல, ஆவியை இழந்த இஸ்ரவேலர்கள் என்றே பெயர் பெறுவோம். தேவனுடைய அன்பின் எச்சரிப்புகளை செவிமடுத்தால் சீர் பெறுவோம், நிராகரித்தால் நிர்மூலமாவோம். தெரிந்து கொள்ளுதல் என்றுமே நம்முடையதுதான். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.